இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் ஒரு Air Cooler வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து Table Fan இருக்குது, அதை வந்து ஏர் கூலராக வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கான வீடியோவில் அந்த மாதிரி தாங்க ஒரு இது மெத்தடில் வந்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ஒரு செட்டப் இருக்குது பார்த்தீங்களா. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்கான ஏர் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கூலிங் வந்து கிடைக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த Air Cooler செய்கிறதுக்கு இந்த மாதிரி Table Fan தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா Table Fan ஒன்று வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதை வச்சே வந்து சிம்பிளான மெத்தடில் Air Cooler வந்து செஞ்சிடலாங்க. ஸோ அதனால் Table Fan வந்து ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே கவர் ஆகுற மாதிரி உள்ள பாக்ஸை வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனா லீக்கேஜ் ஆகக்கூடாது. அப்படி இல்லைன்னா தெர்மாக்கோல் பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஃபேன் அதுக்கு மேலேயே வந்து வச்சுக்கலாம். செட்டப் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிருங்க. அவ்வளோதான். ஒரு சிம்பிளாக வந்து ஒரு Air Cooler வந்து செய்கிறதுக்கு இந்த திங்ஸ் வந்து போதும். அதுக்கடுத்து இந்த சிங்க் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஓஸ் மாதிரி ஒன்று தருவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இது வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து எவ்வளோ இழுத்தாலும் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு இது வந்து வாங்கிக்கோங்க. ஒன்று வந்து முன்னாடி வந்து கனெக்ட் பண்ணுவோம், ரெண்டு இது வந்து பின்னாடி வந்து கனெக்ட் பண்ணுவோம். சரி ஓகே, மூணு இது தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி சால்னாக்கு வந்து டப்பா தருவாங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வாட்டர் can கூட எடுத்துக்கலாம். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு கடைசியாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினாலே போதும். அதுக்காக வந்து ட்ரில்லிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை வந்து போடுறதை வச்சு வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிறேன் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, ரெண்டு இதில் ஓட்டை போட்டாச்சு. அதுக்கடுத்து வாட்டர் can ஒன்று நல்லா பெரிய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை தான் வந்து முன்னாடி கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ சிங்க் வந்து அந்த இது இருக்குல்ல ஓஸை, அதை வந்து முன்னாடி இந்த மாதிரி வச்சாலே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோங்க. லைட்டாக கடைசி வந்து க்ளூ அப்ளை பண்ணாலே போதும். அவ்வளோதான். இதை வந்து முன்னாடி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து போயிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்குங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து இந்த இது இருக்குல்ல, அந்த டப்பாலையும் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி பின்னாடி வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டு கடைசி ஒட்டிட்டோம் அப்படின்னா இதுவுமே ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்னாடி வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், அந்த செட்டப்புக்கு வந்து இது போதுமானது. அதுக்கடுத்து இந்த பாக்ஸில் வந்து ஒரு மூணு ஓட்டை வந்து போடணுங்க. கரெக்டாக இந்த இது போகிற அளவுக்கு இருந்தாலே போதுமானது தான். இங்கே ஒரு ரெண்டு ஓட்டை, அதுக்கடுத்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை. இது வந்து ஃபேனுக்கு முன்னாடி வந்து அந்த ஓஸை வந்து கனெக்ட் பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி வந்து மூணு ஓட்டை அந்த மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். இது வந்து போடும் போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. நீங்கள் சால்ட்ரிங் ஆகிட்டு இருந்தால் கூட அதை வச்சு கூட சிம்பிளாக வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். அப்படியே வந்து ஓட்டை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், அந்த மாதிரி போட்டாச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எல்லா சைடுமே அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு எடுத்துக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, மூணு ஓட்டம் இந்த மாதிரி வந்து போட்டாச்சு. இதில் வந்து ஓஸை வந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து ஃபேனை வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி எல்லாத்துலேயும் வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஃபேனை வந்து நீங்கள் கலட்டாமல் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபேனை வந்து கொஞ்சம் கலட்டிக்கோங்க. எதுக்காகனா முன்னாடி வந்து ஏதாவது உள்ளக்க கை விட்டு வந்து பண்ண முடியாது ரொம்ப. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலட்டிடுங்க. அதுக்கடுத்து இந்த ப்ரொப்பல்லர் வந்து கலட்டுறதுக்கு அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வந்து சுற்றினாலே போதும், கரெக்டாக வந்து வந்துடும்.
அதுக்கடுத்து இந்த மாதிரி எடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து முன்னாடி உள்ளதை வந்து கலட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பேக் உள்ள பேனல் வந்து வந்துடும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஓட்டையை வந்து சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து ஓட்டை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஓட்டை போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அந்த ஓசையும் வந்து நல்லா கனெக்ட் பண்ணி விட்டுட்டு முன்னாடி வந்து வச்சு டை இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு வந்து கேபிள் டை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். கட்டு கம்பி இருந்துச்சு அப்படின்னா அதையும் முறுக்கி விட்டுக்கோங்க. கட்டு கம்பி வச்சு முறுக்கி விட்றீங்கன்னா உள்ளக்க வந்து இருக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. எதுக்காகனா ப்ரொப்பல்லரில் பட்டுச்சுன்னா ப்ரொப்பல்லர் உடஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க, இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து முன்னாடி இருக்க போது ஒரு யானை தந்த மாதிரி வந்து இருக்குது. இங்கே வந்து கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதான். சரி ஓகே, அதுக்கடுத்து பின்னாடி உள்ளதை வந்து செட் பண்ணிடலாம். பின்னாடி உள்ளதுமே நம்ம நார்மலாக ஓட்டை வந்து போட்டுட்டு கேபிள் டை யூஸ் பண்ணி அப்படியே வந்து டைட் வந்து பண்ணிடுங்க. இதுவுமே ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிடலாம். அவ்வளோதான், அந்த மாதிரி வச்சு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இதை கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ரொப்பலரையும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து முன்னாடி ஃப்ரண்டில் உள்ளதையும் வந்து இந்த மாதிரி வச்சு அந்த மொத்தமாக உள்ளதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா டைட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து முடிஞ்சிடும். இதை வந்து பா பார்த்து வந்து பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி உள்ளது விழுந்துடும். அதுக்கடுத்து கீழே உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை வந்து போட்டிருப்போம்ல, அதில் வந்து இந்த இதாக இருக்கிற மாதிரி நல்லா டைட்டாக வந்து வச்சுருங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஓட்டை வந்து போட்டிருக்கோம். அதனால் வந்து கேப் வந்து ஏர் கேப் விழுகாது. ஸோ அதனால் டைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இது வந்து இந்த டிசைன் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. அந்த பாக்ஸுக்கு மேலேயே வந்து வச்சு இந்த மாதிரி செட்டப் வந்து பண்ணியாச்சு. இது வந்து பின்னாடி இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏர் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் தள்ளுங்க. இது பின்னாடி உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் நோருக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்குள்ள குளிரான காற்று வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டே இருக்கும். சிம்பிளான மெத்தடில் ஒரு air cooler ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சும்மா நார்மலாக டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக போட்டு பார்த்தேன். அதுவே நல்ல கூலிங்கான ஏராக வருதுங்க. ஸோ நல்லா இருக்குது. இன்றைக்கின்னு பார்த்து கொஞ்சம் வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, காற்று நல்லா அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் குளிராக தான் வருது. இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். திருப்புற மாதிரி ஃபேன் வச்சாலும் நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை. அது ஏற்ற மாதிரி வந்து வந்து கொலாவும் வந்து போயிட்டு போயிட்டு வரும். ஸோ அதனால் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கழுத்துலான வேகு ரொம்ப அப்பிருச்சிங்க. ஸோ அதனால் இந்த air cooler செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாக வர டேபிள் ஃபேன்லேருந்து வர ஏரே நல்ல கூலிங்கான எஃபெக்ட்டில் வருதுங்க. அது முன்னாடி உள்ள அந்த ஒன்று கனெக்ட் பண்ணிருப்போம்ல, அதில் உள்ளக்க ஏரை வந்து தள்ளும். உள்ளக்க வந்து நம்ம ஐஸ் கட்டியை வந்து பாக்ஸில் போட்டிருப்போம். ஸோ அதனால் குளிரான காற்றை வந்து வந்து தந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பாக்ஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு இதில் வந்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஓடை வந்து செட் பண்ண போகிறோம். ஓடு வந்து வைக்கிறது அந்த ஈரப்பதத்தை வந்து இருக்குங்க. அதனால அது போக குளிரான ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரம் தண்ணியை. ஸோ குளிரான தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நீங்கள் நார்மல் தண்ணியை கூட ஊற்றிக்கலாங்க. அது போக வந்து இந்த மாதிரி ஐஸ் கட்டியும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் நைட்டு கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டிங்கனாலே போதும், நல்லா ஏர் வந்து கூலிங் ஆயிருங்க.
அவ்வளோதான், இந்த செட்டப் தான் இது. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கணும்னா ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அந்த செட்டப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா பழையபடி ஃபேனை வந்து ஃபிட் பண்ணிட போகிறோம். இதே மாதிரி தாங்க, நீங்கள் தண்ணி வந்து ஒன்ஸ் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு லீக்கேஜ் ஆகாது, எதுவும் செய்யாது, அதாட்ட கிடக்கும். அதுக்கடுத்து தேவைப்படுற நேரம் வந்து வச்சுக்கலாம், இந்த நேரம் வந்து எடுத்து விட்டுக்கலாம், அவ்வளோதான். சரி ஓகே, இதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி விட போகிறோம். அந்த ஓசனா வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணி அங்கே டைட்டாக இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுக்கலாம். க்ளூ ஒட்டுறதுக்கு க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டிட போகிறேன். அவ்வளோதாங்க, அந்த செட்டப் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எவ்வளோ கூலிங்கான ஏர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஐஸ் கட்டி ஓடு தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிருக்கோம். இப்போ வந்து போட்டு அடுத்த செகண்ட் இன்ஸ்டண்ட்டாக வந்து கூலிங்கான ஏர் தாங்க வருது. எதுக்காக அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குது, அது அது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டேரெக்ஷனில் வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றுற மாதிரி வச்சாலும் அந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்துக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து இருக்கும். நல்ல கூலிங்கான எஃபெக்ட் வருதுங்க. நான் இந்த வெயிலுக்கு தாங்க முடியல அந்த இதில். ஸோ இப்போ வந்து அந்த கூலிங்கான வர காற்று வர்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இதே தான் இதில் வந்து உள்ளக்க முன்னாடி உள்ள வர ஏரை வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி உள்ள ஓஸ் வழியாக வந்து உள்ளக்க வந்து போகும். உள்ளக்க கூலிங்கான ஏர் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு உள்ளதை வந்து சக் பண்ணி எடுத்து முன்னாடி வந்து தந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த Air Cooler எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்குங்க. இது நல்ல ஒரு கூலிங்கான காற்று தாங்க வருது. இது ஒர்க் ஆகிற மெத்தடும் ரொம்ப சிம்பிள் தான். இதில் வந்து இங்கே முன்னாடி உள்ள காற்று இருக்குல்ல, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா தள்ளும். ஸோ அது வந்து உள்ளக்க போகும். இங்கே வந்து நம்ம நார்மலாக ஐஸ் கட்டி ஓடு இந்த மாதிரி தண்ணி வந்து வச்சுருப்போம், ஈரப்பதமான ஏர் வந்து உள்ளக்க இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருக்கு அந்த காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாகிட்டு இன்னொருக்கு வந்து பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து இழுக்கும். இங்கிட்ட வந்து இழுத்து ஏர் இழுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வருது. ஸோ அப்போ போல இழுக்கும் போல உள்ளக்க உள்ள ஈரப்பதமான ஏர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஸோ ஆனால் வந்து ஒரு நல்ல எஃபெக்டாக இருக்குங்க. ஸோ நல்லா நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை கண்டிப்பாக செஞ்சு வைக்கலாம். ஒரு டேபிள் ஃபேனை இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் வரப்போ இதனா ஈஸியாக வந்து கலட்டிக்கலாங்க. கலட்டிட்டு இந்த டேபிள் ஃபேனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. இந்த அளவுக்கு வெயில் அடிக்கும்னு நான் நினச்சி பார்க்கலாங்க, அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. இங்கே சிவகாசிலையும் பயங்கர வெயில். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அதான் அடிக்க ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா Air Cooler வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா மெத்தடில் செஞ்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் வந்து ஒரு மூணு மெத்தடில் அந்த தடவை Air Cooler செஞ்சுருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நல்ல எஃபெக்டில் இருக்குது. அந்த வீடியோனா பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.